விஜய் தொலைக்காட்சியில காமெடி நிகழ்ச்சிகளில் கலக்கி வந்த KPY பாலாவை அவரது ரசிகர்கள் வள்ளல் பாலா என சொல்லி புகழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. பலருக்கு தேடி தேடி உதவி செய்யும் பாலா விரைவில் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக களமிறங்க இருக்காராம். இது குறித்து நிகழ்ச்சியான வீடியோவை அவர் இணையத்திலையும் பகிர்ந்திருக்காரு. கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தாங்க நம்மளுடைய பாலா. இவர் பார்ப்பதற்கு அப்பாவி போல இருந்தாலும் டைமிங்கில் இவர் கொடுக்கும் கவுண்டர்களுக்கு அளவே இருக்காது. அதுவும் குக்குவித்து கோமாளி நிகழ்ச்சியில வெட்டுக்கிளி என்று சொல்லும் போது சிரிக்காதவர்களே இருக்க முடியாது. ஆரம்பத்துல சின்ன சின்ன காமெடியில கலகி வந்த பாலாவிற்கு குக்குவித்து கோமாளி நிகழ்ச்சி திருப்பு முனையாகவே அமைஞ்சிருக்கு. குக்குவித்து கோமாளிக்கு பிறகு விஜய் சேதுபதியோட புலிக்குட்டி பாண்டி, விமர்சகரான ப்ளூ சட்டை மாறனின் ஆன்டி இண்டியன், நாய்சேகர் போன்ற திரைப்படங்கள்ல நடித்திருக்கிறாரு. இவர் நடித்த திரைப்படங்கள் ரசிகர்களோட மத்தியில ஓரளவுக்கு தான் இவரை பிரபலமாக்கியதுன்னே சொல்லலாம். ஆனால் ஓடி ஓடி பலருக்கு இவர் செய்த உதவி இவரை வான் அளவிற்கு உயர்த்தி விட்டது என்றுனே சொல்லலாங்க. பெரிய நடிகர்களே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உதவி செய்ய தயங்கும் பொழுது சொற்ப சம்பளம் வாங்கும் இவர் ஏழை எளிய மக்களுக்கு தேடி தேடி உதவிகளை செஞ்சு வந்துட்டு இருக்காரு. ஆம்புலன்ஸ் இல்லாத பல கிராமத்திற்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்த பாலா ஆதரவற்ற சிறியவர்களை படிக்க வைப்பது மட்டுமல்லாது ஆதரவற்ற பெரியோர்களோட மருத்துவ செலவிற்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அண்மையில் இவர் கழிப்பறையின்றி தவித்த மாணவர்களுக்காக 15 லட்சம் ரூபாய் செலவில் நடிகர் ராகவா லாரன்ஸுடன் இணைந்து கழிப்பறையும் கட்டி கொடுத்திருக்காரு. தற்போது இருவரும் சேர்ந்து பல உதவிகளை மக்களுக்கு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில பாலா தனது இன்ஸ்டாகிராமில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதில் அண்மையில் ஜீ தமிழில் நடைபெற்ற டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில ஃபைனலில் லாரன்ஸ் சாருடன் நானும் கலந்து கொண்டேன். அப்போது லாரன்ஸ் பாலாவை தான் ஹீரோவாக்க உள்ளதாகவும் இயக்குநர்கள் கதை இருந்தால் தன்னிடம் எடுத்து வாருங்கள்னு சொன்னாரு. இவர் போன்றவர்கள் ஹீரோவானால் இவரால் பல உதவிகளை செய்ய முடியும்னு சொல்லியிருக்காரு. அவரே ஒரு பெரிய ஹீரோ தான், ஆனாலும் அவர் என்னை ஒரு ஹீரோவாக்கி அழகு பார்க்க நினைக்கிறார் என்று நினைக்கும் போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலன்னு நம்மளுடைய பாலா சொல்லியிருக்காரு. நிஜமாகவே அவரால் முடிஞ்ச உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு நிறையவே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த டைம்ல பாலா ஹீரோ ஆகிறத பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.